உலகில் நடந்த அரசியல், பொருளாதாரம், சமூக சீர்திருத்தம், புரட்சிகள் அனைத்தையும் மாற்றியது சினிமா. பொழுதுபோக்கு மட்டும் அல்லாமல் புரட்சிகர மாற்றங்களுக்கு காரணம் சினிமா. தமிழகத்தை ஆண்ட மறைந்த தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணாதுரை போன்ற ஞானிகள், தற்போது தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மட்டுமல்ல, அண்டை மாநில மறைந்த முதல்வர் என்.டி. ராமாராவ் என பல பிரபல ஆண்ட தலைவர்களை உருவாக்கியது சினிமா என்றால், அவர்களை அழகாக திரையில் காட்டியது திரையரங்குகள் தான். அந்த சினிமா தியேட்டர் தற்போது தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஜெர்மன் தொழில்நுட்பத்துடன், கட்டிடங்கள் இல்லாமல் முழுக்க முழுக்க நவீன தொழில்நுட்பத்துடன் காற்று அடைத்த பையாக பலூன் தியேட்டர் வடிவில் ஒரு சாதாரண கிராமத்தில் அமைந்துள்ளது. அது தருமபுரி மாவட்டம் பொம்மிடி பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ளது. அதன் சிறப்பை பற்றி பார்ப்போம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு சினிமா திரையரங்கை வந்து பெரும் நீண்ட கால போராட்டத்துக்கு பிறகு ஒருத்தர் வெற்றிகரமா ஒரு கிராமத்து மனிதர் வந்து சாதிச்சிருக்காருன்னா முதல்ல அவருக்கு நம்ம வந்து அதை வாழ்த்து சொல்லுவோம், அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். நான் வணக்கம். இன்றைய அறிவியல் வளர்ச்சியில வந்து சினிமா துறை எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைஞ்சிருக்குன்றத நம்ம கண்கூடா பார்த்துருக்கிறோம். இந்த சினிமா வந்து இன்னைக்கு உலக அரசியல் வரலாற்றையும் சரி, பெரு பிரபலமான முகங்களையும் சரி, அழகா காட்டி மக்கள் கிட்ட எடுத்துன்னு போறதுல பெரிய இடத்தை பிடிக்கிறது வந்து சினிமா துறை. அந்த சினிமா துறை வந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு அறிவியல் வந்து உச்சத்துல இருக்கு. அந்த உச்சத்தை எடுத்துன்னு வர்றதுக்கு தமிழ்நாட்டுக்கே, பெரும்பாலும் தென்னிந்தியாவுக்கே நம்ம சொல்லிக்கலாம், அந்த வளர்ச்சி எடை கிடைக்காத ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள பொம்மிடி, குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து பொம்மிடின்னு ஒரு கிராமத்துல சிறப்பு நிகழ்ச்சியில வந்து அண்ணன் ரமேஷ் அவர்கள், வளர்ந்து வரும் தொழிலதிபர், சமூக செயல்பாட்டாளர், பல துறைகளில் சிறந்து விளங்கி வராரு. அவர் வந்து தருமபுரி மாவட்டம் பொம்மிடி கிராமத்துல நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய சினிமா திரையரங்கு பலூன் தியேட்டர் ஒண்ணு திறப்பு விழாவுக்காக காத்திருக்கு. தியேட்டர் என்னைக்கு திறப்பாங்கன்ட்டு மக்கள் எல்லாம் நீண்ட காலமா குறைஞ்சது 2 வருஷமா காத்திருந்தாங்க. அந்த நாள் வந்து வர 27ஆம் தேதி நடக்க போகுது. அந்த மகிழ்ச்சியான தருணத்தை அவரோட நம்ம பகிர்ந்துக்குவோம். என்ன, இந்த சினிமா தியேட்டரு உங்களுடைய எவ்வளவு கால போராட்டம்?
14 மாசம் போராட்டம்.
14 மாத
14 மாதங்கள் போராட்டம்.
ஒரு 14 மாத கால போராட்டம் பெரிய நீண்ட மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கோம். இந்த மன உளைச்சலெல்லாம் நீங்க தாண்டி எப்படி இதுல இப்ப வெற்றி அடைஞ்சிருக்கிறீங்க? இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இதுல என்ன காரணம் அப்படின்னா, போராட்டங்கள்ன்றதோட தேவையில்லாதவர்கள் எல்லாமே இவன் எதுக்கு முன்னேறான், இது எதுக்கு நம்ம இந்த ஊர்ல இது தேவையா அப்படின்று நிறைய தேவையில்லாதவர்கள் எல்லாம் பின்னால புஷ் பண்ணி விட்டாங்க. அதையெல்லாம் மீறி தான் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்கிட்ட கிளியர்.
நீங்க சினிமா துறையில எதனா உங்க குடும்பத்தை சார்ந்தவங்க யாருன்னா சினிமா துறையில இருந்திருக்கிறாங்களா?
இருந்திருக்கேன். நான் சினிமா துறையில தான் இருந்திருக்கேன். நான் தயாரிப்பாளராக இருந்திருக்கேன், நடிகரா இருந்திருக்கேன். என்னுடைய பெரிய சன் வந்து சினி போட்டோகிராஃபரா இருக்கான். இப்போ ஒரு படம் முடிச்சிருக்கான். சின்ன சன் வந்து எடிட்டரா இருக்கான். ரெக்கார்டிங் தேட்டர், டப்பிங் தேட்டர்லாம் வச்சிருந்தாங்க. அதனால வந்து ஒரு 3 பேருமே சினி ஃபீல்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும், மக்களுக்கு ஏதாவது பயன்படணும். வில்லேஜ் மக்கள் சிட்டிக்கு போய் பெரிய பெரிய தேட்டர்லாம் படம் பார்க்க முடியாது. அதை நிவர்த்தி பண்றதுக்கு நான் இங்க இந்த தேட்டரை கொண்டு வந்திருக்கேன்.
இல்ல, இந்த சினிமா துறையில பார்த்தோம்னா சாதாரணமா வழக்கமான தேட்டருக்கெல்லாம் நம்ம பார்த்தோம்னா சிம்பிளா இருக்கும். மக்கள் வந்து ஒரு சினிமா வந்தோமா பார்த்தோமா 2.5 மணி நேரம் கழிச்சு போனோமா மாதிரிதான் இருக்கும். ஆனா உங்களுடைய தொழில்நுட்பத்தை பார்க்கும் போல மக்கள் வரும்போல ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கணும், ஒரு பொழுதுபோக்கையும் கொடுக்கணுன்றதையும் நோக்கமா வச்சு நீங்க ஒரு பார்க் உருவாக்கி இருக்கிறீங்க. நல்ல தொழில்நுட்பத்தெல்லாம் பார்க்கும்போது இங்க இருக்கிற வசதிகளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது சினிமாவையும் தாண்டி மக்கள் வரவங்க ஒரு மகிழ்ச்சியா இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்தது?
தான் அனுபவிச்சத மக்களும் அனுபவிக்கட்டும். அதாவது குறிப்பா வில்லேஜ், இப்ப நம்ம பொம்மிடியை சுத்தி 58 வில்லேஜ் இருக்கு. 58 வில்லேஜ்ல இருக்கிற ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு போகணும்னா ஒண்ணு சேலம் போகணும், இல்ல தருமபுரி போகணும். வில்லேஜ் இருக்கிறவங்க அவ்வளவு தூரம் போக முடியாது அவங்களால. ஆனா அவங்களுக்கும் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணுன்றதுக்காக நாங்க கொண்டு வந்திருக்கேன் இதை.
உங்களுக்கு இந்த போராட்டங்கள், இது நிறைய போராட்டம். அது சினிமான்றது வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்களை உருவாக்குனது, அதுல பெரிய தலையீடுகள் வரும். அது இது மாதிரி ஒரு டெக்னாலஜியான தொழில்நுட்பம் உள்ள வர்றதுக்கு திரையரங்கு உரிமையாளர்களே உங்களுக்கு பெரிய ஒரு நெருக்கடி உருவாக்கி இருக்கலாம், இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இருந்தையும் அதையும் தாண்டி பல தடை கற்களையும் தாண்டி இப்ப வந்து உச்சகட்டமா வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழல்ல ஒரு சினிமா தேட்டர் திரைய இப்ப வந்து துவக்க போறீங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் சிறப்பு அழைப்பாளர்களா நீங்க அழைச்சிருக்கீங்க?
எனக்கு அரசு அதிகாரிகள் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அரசு அதிகாரிகள் ஒரு நியூ ப்ராஜெக்ட் வருது, அதுவும் தருமபுரி மாவட்டம் ஒரு வறட்சியான மாவட்டம், அதுக்கு இது மாதிரி ஒரு புது வகையான டெக்னாலஜி வருதுன்னு சொல்லி அரசு அதிகாரிகள் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களை குறை சொல்லவே முடியாது. அதே போக வந்து எனக்கு இப்போ அரசு அலுவலர்கள் சில பேர் கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு டைமிங் இல்லை. ஏன்னா இது ஷார்ட் பீரியடா நான் கொண்டு வந்து ஓப்பனிங் வச்சிருக்கேன். அதனால டிஐஜி வராங்க, டிஐஜி வந்து அவங்க வந்து நம்ம இவர் வர்றாரு, அறம் டைரக்டர் கோபி நாயனார் வர்றாரு.
சினிமா துறையை சார்ந்தவங்க
அது போக நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகள், அபிஷியலா இருக்கிறவங்க, ஒரு சயின்டிஸ்ட் வராரு, ஒரு ப்ரொடியூசர் வராரு, ஒரு ப்ரொஃபஸர் வராரு, ஒரு ரிட்டையர் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வராரு. ஸோ இது போல எல்லாத்தையுமே கூப்பிட்டுருக்கேன், அபிஷியலா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால மக்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் யார் கொடுத்தா என்ன, நல்லதே நடக்குதுமே.
நல்லது நடக்கட்டும். தொடர்ந்து பார்த்தோம்னா இந்த பகுதியோட இளைஞர்கள் பொதுமக்கள் மத்தியிலே பார்த்தோம்னா குறைந்த ஒரு 1.5 வருஷமாவே பலூன் தியேட்டர் எப்ப திறப்பாங்க, பலூன் தியேட்டர் எப்ப திறப்பாங்கன்றாங்க. இந்த தியேட்டர்ல உள்ள என்னென்ன ஸ்பெஷாலிட்டி, ஒரு சிறப்பான அம்சங்கள் என்னென்ன இருக்கு?
இப்போ இதுல இருக்கிற வந்து நீங்க நார்மலான ஒரு தேட்டருக்கு போக முடியாது. இதுக்கு பேரே ஃபர்ஸ்ட் டிஜிட்டல் மூவி தேட்டர் இது. அதே போல வந்து 5.1 உள்ள நவீன கால தொழில்நுட்பத்துல கொண்டு வர JBL ஸ்பீக்கரை வச்சு ஒரு நல்ல சவுண்டு, நல்ல ஒரு தரமான எஃபெக்ட் கொடுக்குற ஒரு தேட்டரை பண்ணியிருக்கோம். அதே போல ஷீட் பார்த்தீங்கன்னா செமி சிலிஃபர், அதாவது எங்க உட்காந்து பார்த்தாலும் திரை கரெக்டா தெரியும் உங்களுக்கு. படுத்துக்கலாம், எங்க ஹைட்டா இருக்கு கொஞ்சம் குமிங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் எல்லாம் இருக்காது.
சீட்டு அமைப்புகள்லாம் கூட பார்த்தோம்னா நவீன தொழில்நுட்பம் தான் இருக்கு.
நவீன தொழில்நுட்பத்தில் தான் நான் வச்சிருக்கேன்.
சீட்டு அமைப்பே வந்து பார்த்தோம்னா நம்ம ஊர் சினிமா தேட்டர்லாம் நம்ம பார்த்தோம்னா பெரும்பாலும் நீளமான ஒரு பலகை இருக்கும், இல்லைன்னா கட்ட கட்டையா துண்டு துண்டான ஒரு பலகை வைக்குவாங்க. அதுல வந்து இந்த பக்கம் ஆணி குத்தம், அந்த பக்கத்துல பேனு குத்தம்ன்ற மாதிரி எங்கன்னா ஒரு சிறு சிறு பிரச்சனைகளா இருக்கும். இந்த சீட்டுல நம்ம பார்க்கும்போது, உள்ள நம்ம பார்க்கும்போது வந்து சீட்டு அமைப்பு வந்து ரொம்ப அருமையான அமைப்பை கொடுத்துருக்கு. கிராமத்துக்கு இவ்வளவு அமைப்பு வருதான்ற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு கற்பனை இருக்காது, எப்படி அதை கொடுக்கலான்ற ஒரு ஐடியா?
இல்ல, அதுதான் அவங்களுக்கு வந்து பார்த்தாங்கன்னா சில பேர் வந்து இந்த ஷீட்ல தொட்டு பார்த்து கூட இந்த ஷீட்ல நம்ம உட்காருவோமா அப்படின்ற அந்த ஆதகம் இருக்கும். ஒரு வில்லேஜ் பீப்புள் வந்து ஒரு சிட்டில போய் ஒரு தேட்டர்ல பார்க்கணும்னா குடும்பத்தோட பார்க்கணும் அப்படின்னா கூட செலவுகள் அதிகமாகும். இதுல பாத்தீங்கன்னா 4ல் 1 பங்கு இல்ல 3ல் 1 பங்கு இந்த செலவு தான் ஆகும் உங்களுக்கு.
டிக்கெட் எவ்வளவு வர மாதிரி இருக்கு?
டிக்கெட் வந்து கவர்மெண்ட் அலாட் பண்ணியிருக்காங்களே எவ்வளவோ அந்த டிக்கெட் தான் போடுறோம், மேல எதுவும் போடுறோம்.
இல்ல அதிகபட்சம் வருங்களா, குறைவா ஒரு சாமானிய மக்களும் பயன்படுத்துறோம்? நீங்க ஒரு சாமானியர்.
சாமானிய மக்கள் இதுக்கு வந்து அவங்க சாட்டிஸ்பேக்ஷன் ஆகுற மாதிரி இருக்கும். டிஜிட்டல் ஏசி தேட்டரு, ஏசி தேட்டர்ல போய் ஏசி ஃபுல்லா ஏசி பக்காவா இருக்கும் உங்களுக்கு.
ஓ, தேட்டர் முழுசுமே ஏசி தான், ஏசி தான்.
அதுல எந்த குறைபாடும் இருக்காது. வர்றவங்க நிம்மதியா படம் பார்த்துட்டு நிம்மதியா போகலாம்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் உள்ள இருக்கு.
பாதுகாப்பெல்லாம் பக்காவா இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா புகைப்பிடித்தல், மற்றபடி ஆன்ஸு, பான்பராக்கு வஸ்துக்கள் இது மாதிரி அதெல்லாம் அலௌடு இல்லை.
போதைப் பொருட்களுக்கு அனுமதி இல்லை.
போதைப் பொருளுக்கு அலௌடு இல்லை. நீங்க போதையோட நீங்க வந்து டிக்கெட்டை ஆன்லைன்ல புக் பண்ணி இருந்தாலும் இங்க கேட்ல வந்து நாங்க செக் பண்ணிட்டு நீங்க லிகர் யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு டிக்கெட் காசு கொடுத்துட்டு நாங்க அனுப்பிடுவோம்.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தோம்னா குடும்பத்தோட பெண்கள், ஆண்கள், குழந்தைகளோட வந்து முழு பாதுகாப்பு நாங்க கொடுப்போம். நீங்க முழு திருப்தியோட வந்து படம் பார்த்துட்டு போலாம்ன்றதை நீங்க குறிப்பிட வரீங்க.
திருப்தியோட போகலாம். எஸ், 100% உங்களுக்கு அதுல எந்த மாற்றமும் இல்லை.
மாற்றமும் வராது.
தைரியமா இங்க வந்து படம் பார்த்துட்டு தைரியமா போகலாம். எந்த வித இடைஞ்சலும், எஸ், எந்த வித இடைஞ்சலும் உங்களுக்கு வராது.
100% உத்தரவாதம் கொடுக்குறீங்க.
நாங்க வரவும் விட மாட்டோம்.
உண்மையாலுமே ஒரு கிராமத்துல வந்து இவ்வளவு ஒரு தொழில்நுட்பத்தோட ஒரு தேட்டர் அமைதுன்னும் போது நம்மளாம் வந்து கிராம பகுதியில் இருக்கிற மக்களுக்கு எல்லாம் இது கிடைச்ச ஒரு பெரிய வரப்பிரசாதமே எடுத்துக்கலாம். ஒரு வறட்சி மிகுந்த மாவட்டம் தருமபுரி மாவட்டம். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு சாமானிய மனிதனுடைய கற்பனையிலையும் சிந்தனையிலையும் இருந்த நீண்ட கால ஒரு போராட்டமா இருந்ததா இந்த சினிமா தேட்டர்னு கூட எடுத்துக்கலாம். சினிமாவை அவர் எந்த அளவுக்கு நேசிக்கிறாருன்றது இதுல நம்ம புரிஞ்சுக்கலாம். குறிப்பா சொல்லணும்னா இதுல வந்து சினிமா பின்புலம் எதுவுமே இல்லாத ஒருத்தர், சாதாரண ஒரு மனிதர் தான் இவரு. இன்னைக்கு வந்து சினிமா மோகத்தினால வந்து நம்ம ஊரு சேர்ந்த கிராமத்துக்கு நம்மளால எதனா ஒரு பெரிய தொழில்நுட்பத்தை வந்து இந்த பகுதி மக்களுக்கு காட்டலாம். அது சாதாரண மக்களும் பயனடைகிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு மல்டிபிளஸ் தேட்டர்லாம் ஒரு பெரிய சிட்டிக்குள்ள போனோம்னா இங்கிருந்து நீங்க போகணும்னாவே அந்த டிக்கெட் வந்து 400 ரூபா 300 ரூபா வாங்குவாங்க. அது இல்லாத நீங்க நீண்ட பயணம் ஒரு 60 கிலோமீட்டர் தூரம் போய் தான் அந்த சினிமா தேட்டருக்குள்ள அந்த சினிமா பார்க்க முடியும். அந்த சினிமாவை பார்க்கறதுக்கு இங்கிருந்து போற கிராம மக்கள் பெரும்பாலும் என்ன நினைப்பாங்கன்னா கூச்சப்படுவாங்க. அங்க போனா எப்படா டிக்கெட் வாங்குறது, எப்படா உள்ள போறதுன்ற மாதிரி ஒரு எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மையெல்லாம் அவங்களுக்குலாம் இருக்கும். அந்த தாழ்வு மனப்பான்மையை நீக்கி நவீன தொழில்நுட்ப உலகத்தினுடைய ஹை டெக்னாலஜியை நாங்க கிராமத்துக்கு எடுத்து வந்து சேர்த்துவோம். நீங்க சாதாரண சாமானிய மக்களாவே சாமானிய மக்களுடைய தேட்டருக்கு வந்து நீங்க பார்க்கலான்றதான் இன்னைக்கு வந்து அவர் வந்து இந்த மக்களுக்கு ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காருன்னு எடுத்துக்கலாம். இது ஒரு சாதாரணமான ஒரு போராட்டம்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. சினிமான்றது வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி. அந்த கடல்லையும் தாண்டி இன்னைக்கு கிராமத்துக்கு என்ன இருக்கிறாருன்னா உண்மையாலுமே தருமபுரி மாவட்ட மக்கள் வந்து கொடுத்து வச்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இப்ப இந்த சினிமா தேட்டருக்கு போனோம்னா பெண்கள் பாதுகாப்புன்றது ரொம்ப இதா இருப்பாங்க. குடும்பத்தோட போனோம்னா அங்க போனோம்னா தலைவலி வருமா, சினிமா தேட்டர்ல சமூக விரோதிகள் நமக்கு தொல்லைங்களா வருமான்ற மாதிரி மக்களுக்குள்ள ஒரு அந்த அச்ச உணர்வு இருக்கும். அந்த அச்ச உணர்வை போக்கி அந்த பெண்களுக்கான பாதுகாப்பு நீங்க கொடுக்கணுன்றதுக்கு என்ன அக்கறை எடுத்துக்குவீங்க? உங்களுடைய செயல்பாடு எது மாதிரி இருக்கும்?
அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு யாரால இடைஞ்சல் வருது? ஆண்களால இடைஞ்சல் வருது. பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொன்னா இங்க ஒர்க்கர்ஸே பெண்களை தான் போட்டிருக்கேன். சூப்பர்வைசர்ஸும் பெண்கள் தான், பெரும்பாலும் பெண்கள் தான், அவங்களுக்கு பெண்களை தான் போட்டிருக்கேன்.
ஓ, எல்லாமே அங்க கண்காணிப்புல இருக்கிறவங்க பெரும்பாலும் பெண்கள் இருப்பாங்க. இது உண்மையாலுமே வரவேற்க வேண்டிய விஷயம்.
அதனால அவங்களுக்கு நீங்க ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தாலும் அங்க செக்யூரிட்டி பெண்களை தான் போட்டிருக்கேன். அதே போல இங்க உள்ள வரக்குள்ளையும் பெண்களுக்கு பெண்கள் தான் செக் பண்ணி தான் உள்ள அனுப்புறோம். அந்த ஃபார்மாலிட்டியும் பண்ணியிருக்கேன். பட் ரெண்டாவது, இங்கிருந்து வந்துட்டு போற பெண்களுக்கு 100% பாதுகாப்பு நாங்க கொடுக்குறோம், உறுதி கொடுக்குறோம்.
உறுதி கொடுக்குறீங்க.
குழந்தைகளையும் இந்த குழந்தைங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க பெரும்பாலும் வந்தாங்கன்னா ஒரு செல்ஃபி எடுக்கிறது. இப்பெல்லாம் நீங்க சினிமா தேட்டர்ல இதுக்கெல்லாம் போனோம்னா, அந்த கல்யாண நிகழ்ச்சிக்கெல்லாம் போனோம்னா பெரும்பாலும் செல்ஃபி எடுக்கிறதுல அதிகம் விரும்புவாங்க. அதுக்கான ஒரு கட்டமைப்பு வந்து ஒரு அருமையான ஒரு பார்க்கோட அமைச்சிருக்கிறீங்க. லைட்டிங் எல்லாம் அருமையா இருக்கு.
இல்ல, அது அமைச்சிருக்கோம்.
அவங்களுக்கு அனுமதி உண்டு.
அங்க முன்னால பாத்தீங்கன்னா தியேட்டர் என்ட்ரன்ஸ்ல selfie point, I love you Bommidi அப்படின்னு சொல்லிட்டு நாங்க அதை ஏற்பாடு
அந்த போர்டுக்காகவே பெரும்பாலும் சினிமாவுக்கு பசங்க அதிக அளவுல வருவாங்க.
பண்ணியிருக்கோம்.
I love you பொம்மிடின்ற மாணவர்களும் இளைஞர்கள் மத்தியில அதிக வரவேற்பு கிடைக்கலாம்னு நம்ம நம்பலாம்.
ஆமா, அதனாலதான் இப்ப இந்த கார்டன்லாம் வந்து நேச்சுரலாவே நான் வச்சிருக்கிறதுக்கு, இங்க அவங்க செல்ஃபி எடுக்கிறதுக்கு. இப்ப இந்தாட்ட பாத்தீங்கன்னா அது ஸ்ட்ராபெரி கொய்யான்னு சொல்லிட்டு ஒரு புது வகையான செடி வச்சிருக்கோம். ஸோ அதுல எல்லாம் பண்ணுவோம்.
அது எந்த நாட்டு பயிர்?
அது யூஸ்வலாவே நம்ம நாட்டு பயிர் தான், நம்ம நாட்டு பயிர் தான்.
நம்ம நாட்டு தான்.
அது ஆர்கானிக்கா நாங்க கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
ஓ, மக்கள் எல்லாம் இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே இது மாதிரி ஒரு இதை பாராட்ட வேண்டிய விஷயம்.
எஸ், பண்ணியிருக்கோம் நாங்க அதுல. அதே போல அவங்களுக்கு தரமான உணவுப் பொருளும் நாங்க கொடுக்குறோம்.
கேன்டீன்
கேன்டீன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்கு போறது, நான் சிட்டினா குறிப்பிடுறது என்னன்னா, சிட்டிக்கு பெரிய இடத்துக்கு போய் அங்க இருக்கிற ரேட்டை வாங்கி சாப்பிட்றதுக்கு முடியாததை இங்க சிம்பிளா உங்களுக்கு ஈஸியா கொடுக்குறோம்.
குறைவான மலிவான விலையில்
மலிவான விலையில் அதே தரமான பொருளை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம்.
ஃபாஸ்ட் ஃபுட் இதெல்லாம் உண்டு. அப்ப அந்த என்னென்ன இதெல்லாம் popcorn.
Popcorn, French fries, cutlet, pizza, burger இது கூட உண்டு.
ஓ ஓ இந்த கால தலைமுறையை வந்து எப்படி கவர் பண்ண குழந்தைங்க என்ன விரும்புமோ அந்த ஐட்டமும் அங்க உண்டு,
அதுக்கு நாங்க ஃபுட் சேஃப்டி சர்டிஃபிகேட்டும் வாங்கி வச்சிருக்கோம்.
வாங்கி வச்சிருக்கிறீங்க. அப்ப முழு பாதுகாப்பு என்னன்னா நாளைக்கு யாரும் எந்த கேள்வியும் கேட்டக்கூடாதுன்றதுல ஒரு குறியா இருக்கிறீங்க.
எஸ், முழு பாதுகாப்பு, கேட்கக்கூடாது. எஸ்
மக்கள் உடல் நலமும் அதுல அதே மாதிரி நீங்க சொல்றதுல வந்து மக்கள் உடல் நலமும் முக்கியம், அவங்க மேல இருக்கிற அக்கறையும் அது காட்டுது.
எஸ்,
பல சினிமா தியேட்டர்ல பார்த்தோம்னா என்ன காலாவதியான பொருளெல்லாம் விற்பாங்க. அதுலயும் இவரு ஒரு ஓனரா இருக்காம மக்களுடைய நலனும் எப்படி முக்கியன்றதையும் அவர் ஞாபகம் செலுத்துறாருன்றதை நம்ம எடுத்துக்கலாம். சினிமா தியேட்டர் அமைக்கிறதுல பெரிய ஒரு கஷ்டப்பட்டு இந்த கிராமத்துல எடுத்து வந்து சேர்த்திருக்கிறீங்க. வரப்போற வாடிக்கையாளர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் சினிமா மேல பாசத்தோட அதிகமா இருக்கிறாங்க இல்லைங்களா, ஈடுபாடு காட்டுற மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல வர போறீங்க?
தியேட்டருக்கு வந்து சினிமா பாருங்க. டிவியில 1008 படம் போடுவாங்க, எல்லாமே நடக்கும். ஆனா தியேட்டர்ல வந்து பாக்குறது மக்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான என்டர்டைன்மெண்ட். அது ஒரு மனசுல இருக்கிற, ஆள் மனசுல இருக்கிற ஒரு சோகத்தையே வெளிப்படுத்தி நல்லபடியா அழுத்தத்தையும் குறைக்கும்.
ஒரு அழுத்தத்தையும் குறைக்கும்.
தியேட்டர்ல உட்காந்து 10 பேருக்கு கூட படம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிரிக்கிறதுக்கும் ஒரு கோபப்படுறதுக்கும் ஒரு எமோஷன், இது எல்லாமே தியேட்டர்ல வந்து பார்த்தாதான் அதனுடைய டேஸ்ட் தெரியும்.
இவ்வளவு தொழில்நுட்பத்தை இந்த பகுதியில வந்து சிரமப்பட்டு எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்கிறீங்க. மக்கள் மனநிலை எப்படி இருக்கு, அரசு சப்போர்ட் எப்படி இருந்துச்சு, இதுல நீங்க எப்படி வெற்றி கேட்டீங்கன்றதை பத்தி சொன்ன போதும்.
அதாவது போராட்டங்கள் வாழ்க்கையில நடக்கிறது சகஜம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து எனக்கு தொந்தரவு கொடுத்தாங்க, இல்லைன்னு மறுக்கல. பெட்டிஷன் போட்டாங்க, எல்லாம் போனாங்க. அவங்களோட அது தெரியாத மனது, அது செஞ்சாங்க.
இயல்பு, அவங்க இயல்பு.
ஆனா எனக்கு அரசு அதிகாரிகள் முதல்ல அவங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அரசு அதிகாரிகள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னை உந்துதல் பண்ணாங்க. கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, இது வந்து நார்மலா நடக்கிற விஷயம், அதனால நீங்க வந்து முயற்சி பண்ணி முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிபிளா இருந்தாங்க. அதே போல மக்களும் என்கிட்ட, சார் எப்ப திறக்கும், எப்ப திறக்கும், இங்க மட்டும் இல்லைங்க, வெளி மாநிலத்துல வெளி மாவட்டத்துல இருந்து குடும்பம் குடும்பமா வந்தாங்க. கார்ல வந்து குடும்பமா வந்து, சார் என்னைக்கு திறப்பீங்க, நீங்க திறந்தீங்கன்னா நான் வந்து படம் பார்ப்போம் சார் அப்படின்னு சொல்லி நிறைய ஆதரவுகள் கொடுத்தாங்க. உண்மையிலேயே சொல்ல போனா அவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கேன். அதனால எனக்கு இந்த நன்றிக்காக இல்லை, உங்களுக்கு மீண்டும் எனக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா அடுத்த முயற்சியை நான் பண்றதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும்.
பல தடைகளை தாண்டி இந்த பகுதியில ஒரு நவீன தொழில்நுட்பத்துடன் ஒரு சினிமா திரையரங்கை வந்து இந்த பகுதி மக்கள் காண போறாங்க. அதுக்காக அவர் பல சிரமங்களை தாண்டி இதை எடுத்து வந்து சேர்த்திருக்கிறாரு. ஆகவே இந்த பொதுமக்களும் சினிமாவை சார்ந்து ரசிக்கக்கூடிய ரசிகர்களும் பெருமளவு இதுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்கன்னா மேலும் மேலும் இது போன்ற நவீன தொழில்நுட்பங்கள் நம்ம பகுதிக்கு வந்து சேரும். அதற்கான ஆதரவு வந்து நம்மளை போன்ற பொதுமக்கள், சினிமா துறையினர் ஆதரவு தெரிவிச்சா இன்னும் சிறப்பா இது போன்ற தொழில்நுட்பங்கள் நம்ம பகுதிக்கு கிடைக்கும் என்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடைக்கோடியில் இருக்கிற இந்த கிராம பகுதிக்கும் நவீன தொழில்நுட்பத்தை எடுத்துட்டு வந்து சேர்த்தன திரையரங்கு உரிமையாளர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மேலும் மேலும் இது போன்ற சிறப்பான ஒரு தொழில்நுட்பங்களை சாமானிய மக்களுக்கு வந்து சேர மேலும் முயற்சிகள் மேற்கொள்ளவும் அவருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.